வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி தலைப்பு என்னென்னா, தெய்வத்துக்கு கட்டு போடுறது. பாதி பேர் என்ன பண்ணிடுறாங்க, நம்மளுக்கு ஆகாதவங்க கொஞ்சம், அதாவது கடவுளுடைய சித்தத்தினால நாம் வந்து ஏதோ ஒரு படியேறி நல்லா வருவோம்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து நம்மளுக்கு ஆகாதவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாச்சும் இவங்க எப்படி வந்தாங்க, எப்படி நல்லா வந்தாங்க, இதை கண்டுபிடிக்கணுமே சொல்லிட்டு ஒரு யாருக்கிட்டையோ ஒரு மந்திரம் பண்ணுறதுவங்ககிட்ட, தீய சக்தி பண்ணுறவங்ககிட்ட போய் என்ன பண்ணுவாங்க, அவங்கள அழிக்கணும், என்ன செய்யலான்னா, அவன் காசுக்கு ஆசைப்பட்டவன் என்ன பண்ணுவான், அவன் குலதெய்வத்தை முத கட்டு போட்டுரு அப்படின்னு சொல்லிடுவான். அப்போ என்ன பண்ணுவாங்க, அவன் ஆசையை காட்டினவொன்னே இவங்க என்ன பண்ணிடுவாங்க, உடனே நம் குலதெய்வத்தை கட்டு போட்டுருவாங்க. அந்த கட்டை எப்படி ஒடிக்கிறது என்று இப்போ பார்ப்போம். 1/4 லிட்ரு நெய் வாங்கிக்கோங்க. ஒரிஜினல் நெய்யாக இருக்கும், கலப்படம் இருக்கக்கூடாது. 2 மண்சட்டி, பஞ்சு திரி, அதாவது ஒரு திரியில் வந்து இன்னொரு திரி கலந்து ரெட்டையாக கலந்து போட்டுக்கணும். ரெண்டுலேயுமே ரெட்டை ரெட்டை திரி போட்டு மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே இந்த நிலவாசலில் அந்த நிலவாசலில் விளக்கு ஏற்றி வாசலில் மாக்கோலம் போட்டு வாசலில் விளக்கேற்றி பூ வச்சு தொயந்து ஒரு 7 நாள் இல்லாட்டி 5 நாள் நீங்கள் இப்படி விளக்கு ஏற்ற ஏற்ற உங்களுக்கு அந்த கட்டு வந்து அவர தோணும். ஆனால் மெயினானது என்னென்னா இந்த கனி. மெயினானது என்னென்னா இந்த கனி. இந்த கனி என்ன பண்ணணும், 7 நாள் நம்ம விளக்கேற்றுறோம் பார்த்தீங்களா, அப்போ இந்த கனியை வச்சு நாம் உங்களுக்கு தெரிஞ்ச சிவன் மந்திரமோ முருகன் மந்திரமோ இல்லை விநாயகர் மந்திரமோ ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி விடுபடு அந்த கட்டு அவரதுக்கு வந்து நீங்கள் சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லி, தெரியாதவங்க மந்திரமே தெரியாதவங்க வந்து ஓம் சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் சிவாய சொல்லலாம். முருகனே வெற்றிவேல் முருகனே அரோகரா அப்படி சொல்லலாம். அம்பாளுடைய ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி தலையை சுற்றி கொண்டு போய் முச்சந்தியில் போயிட்டு நீங்கள் காலில் மிதிச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. 7 நாளைக்கு இப்படியே செய்யுங்க, உங்களுக்கு கடவுளுடைய சித்தம் நிச்சயமாக கிடைக்கும். புரியுதுங்களா?
ஆமாம், அதே போல் வந்து ஒரு கோயிலுக்கே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. கோயிலுக்கு போனாங்கன்னா இப்போ எல்லாம் என்ன சொல்கிறாங்க, சிவன் கோயிலுக்கு போனால் திருநூறை கொண்டுட்டு வரக்கூடாது, வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு அங்கேயே கொட்டிட்டு வர்றாங்க. அதோடைய அர்த்தம் என்னன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. சிவனுடைய சொத்தை தான் நாம் வந்து ஒரு பாத்திரமோ பொருளோ அங்கே கிடக்கிற காசு, அது ஒரு யாரோ ஒரு 10 ரூபாயை விட்டுட்டு போகலாம், ஒரு 20 ரூபாயை விட்டுட்டு போகலாம். அந்த காசை எடுத்து டக்குன்னு உண்டியலில் போட்டுட்டு வரணும். அது கடவுளுக்கு உகந்த பொருள், புரியுதுங்களா? கடவுளுடைய சிவனோட சொத்தை எடுத்தவங்க குலநாசம்னு சொல்கிறதுக்கு அதுக்குத்தான் அர்த்தம். சிவனுடைய கோயிலில் இருக்கிற எந்த ஒரு பொருளை எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தோம்னா குலநாசம்னு அர்த்தம். அதனால் உங்களை திருநூறெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு போனால் குலநாசமெல்லாம் ஆக மாட்டோம். மெயினாக வந்து துண்ணூரை கொண்டுட்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து வைக்கணும். நாம் வீட்டில் இருக்கும் துண்ணூரில் கலந்து இது நிதம் நம் நெற்றியில் வைக்க வைக்க சிவனுடைய அருள் நிச்சயம் கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்கும். எந்த ஒரு கோயிலுமே திருநூறோ குங்குமத்தை வாங்கி வேஸ்ட்டு பண்ணாதீங்க. கோயிலில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே கொட்டிட்டு போகிறீங்க, அதெல்லாம் தப்பு. ஒரு வாங்கி ஒரு பேப்பரில் வச்சு கட்டி அதுக்கு மதிப்பு மரியாதை, குங்குமமுக்கும் திருநீருக்கும் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது, சந்தனத்துக்கு சக்தி இருக்குது. அதனால் தயவு செஞ்சு மக்களாகிய நீங்கள் இதை கவனித்து குங்குமமோ திருநூறோ எதுவுமே வந்து வீணாக்காதீங்க. ரெண்டாவது, மூணாவது இப்போ என்னென்னா வளையல், கண்ணாடி வளையல். இங்கே எத்தனை பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் இருங்க, கோடீஸ்வரனாக இருந்தாலும் இருங்க, இந்த வளையலுக்கு, மண் வளையலுக்கு இருக்கிற சக்தி வேறு எந்த இதுக்குமே கிடையாது. அதனால் என்றைக்குமே வந்து நம்மளுக்கு நிரந்தரமானது இந்த மண் வளையல் தான். இந்த மண்ணுக்கும் நம் உடம்புக்கும் ஒரு பொருத்தம் இருக்குது. என்றைக்காக இருந்தாலும் இந்த உடம்பு வந்து மண்ணுக்கு தான் போகும். எப்படியாப்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும் பறந்தா உங்களுக்கு வானத்தில் தூக்கிக்கிட்டா போக போகிறாங்க. சீடர்கள் வந்து நீ அந்தளவுக்கு நம்ம வேதம் படித்து தத்துவம் படிச்சிருக்கோமா கிடையாது. அதனால் என்றைக்கும் திருநூறும் சரி, இந்த வளையல் மண் வளையலும் சரி, நம் இறப்புக்கும் பிறப்புக்கும் சம்மந்தம் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு எல்லோரும் இதை கவனித்து திருநீராக இருந்தாலும் வளையலாக இருந்தாலும், தாலியை வந்து இப்போ எல்லாம் வந்து ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு. தாலியை கழட்டி செயினில் மாட்டி வைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து கடைப்பிடிங்க. அந்த முன்னாடி ஆச்சாரமாக இருந்ததுனால தான் ரொம்ப நல்லா வாழ்ந்தாங்க. அந்த காலத்தில் இருந்தவங்களாம் ரொம்ப ஆச்சாரமாக வாழ்ந்தாங்க. இப்போ ஆச்சாரத்தையெல்லாம் குலநாசமாக போச்சு. அப்போ என்ன ஆகும், அழிவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இருக்கிற முடிய எல்லாருக்கும் நல்லது செய்யுங்க. நல்லதே செஞ்சு செஞ்சு நல்ல புத்தியோடு இருங்க, கெட்ட வழிக்கு போகாதீங்க. இப்போ சிறு வயசு பிள்ளையெல்லாம் கஞ்சா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, சாராயம் குடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
எப்படின்னா வேதத்தை கற்றுக்கிற வயசில் வந்து போய் கஞ்சாவுக்கு அடிமையாயிருதுங்க, போதைக்கு அடிமையாகிறது. அப்போண்டா நம் தாய் தகப்பன் இளம் வயசுலேயே என்ன பண்ணணும், இப்போ செல்லை வேறு கொடுத்துறீங்க. இளம் வயசுலேயே வந்து இந்த செல்லை கொடுத்துக்கிட்டு அதுங்களுக்கு சாப்பாடை கொடுக்குறீங்க. அதில் அதுகெல்லாம் பார்க்க பார்க்க அதுக்கு மண்டையும் இப்போயே வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. அதனால் தயவு செஞ்சு இளம் வயசுலேயே வந்து வேதத்தை கற்றுக் கொடுங்க. மனிதனுக்கு வேதத்தை கற்றுக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு எல்கேஜியாக இருந்தாலும் பிகேஜியாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்து விட்ற வழியை பாருங்கள். வேதம் தான் நம்மளுக்கு முக்கியம். ஓம் சிவாய நம சிவாய போற்றி. இந்தாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, எம்மதமும் சம்மதம். அப்போ அவங்கவுங்களுடைய குலத்தில் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு வேதங்கள் இருக்கும். அந்த வேதத்தை கற்று நல்வழிக்கு பிள்ளைங்களை அனுப்புங்க. அதுதான் இப்போதைக்கு வந்து நம்மளுக்கு நல்வழி. சிவாய நம சிவாய போற்றி.